ஆண்டவன் காலை பிடிச்சா அவன் கை கொடுத்து காப்பாத்துவான். நடராஜா கை இப்படி காட்டுது, என் காலை வணங்குடா உன்னை நான் காப்பாத்துறேன். யானை அதுதான் செய்யுது. யானை மேல ஏறணும்னு பாருங்க, யானை காலை மடிக்கும், அந்த கால் மேல ஏறினா துதிக்கி அதை தூக்கி மேலே வைக்கும். காலை பிடிச்சா கை கொடுத்து காப்பாத்தும் யானை. பாகனையும் கட்டுப்படுத்தும், பாகனுக்கும் கட்டுப்படும். கடவுள் நம்மையும் கட்டுப்படுத்துவான், நமக்காக கட்டுப்படுவான். யசோதை உரல்ல கட்டின போது கட்டுப்படல, பக்திக்கு கட்டுப்படுவான். நாம தப்பு பண்ணா நம்மை கட்டுப்படுத்தவும் செய்வோம். யானை ஒண்ணுதான் ஓம், அது ஒண்ணுதான் பிரணவத்தை சொல்லும். அதனால அந்த யானை இடத்திலே அவன் தெய்வத்துக்குரிய குணங்களை எல்லாம் பார்த்ததுனால யானையை முதல்ல வணங்கினான். அந்த யானை வடிவத்திலேயே விநாயகரையும் வணங்க ஆரம்பிச்சான். யானை வடிவத்திலேயே வைத்து இவர்தான் முதல் கடவுள், நான் முதல் முதல் வணங்கினவன், நான் எந்த உதவியும் இல்லாத காலத்திலே எனக்கு எல்லாத்தையும் செய்தது இதுதான், அதனால்.